அட பாவிகளா, இப்படி சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேயா. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல இங்கிலாந்தோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் ஸ்டார்ட் ஆன மேட்ச்ல இங்கிலாந்து தாங்க டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இங்கிலாந்து வந்து அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்திடுவாங்களோ, நமக்கு எதிராக மிகப்பெரிய டார்கெட்டை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஜாக் க்ரௌலியும் டக்கெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபது ரன்னுக்கு மேல எடுத்தாங்க. ஆனா நம்ம ஒரு விக்கெட் கூட எடுக்காம இருந்தோம். எப்பா இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமா போயிரும்பா, எப்படியாவது ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க kuldeep yadav வந்தாரு. மனுஷன் வந்தவுடனே ரொம்ப அழகா பென் டக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. இந்த விக்கெட்டை வந்து ஆனா kuldeep yadav எடுத்தாருன்னு சொல்றதை விட சுப்மன் கில் எடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவர் தான் வேற லெவல் கேட்ச பிடிச்சு டக்கெட்டை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் சூப்பரா ஓலி போப்பை வந்து துருவ் ஜுரல் வந்து ஸ்டெம்பிட் பண்ணி அவுட் பண்ணிட்டாருங்க. இதுக்கு காரணம் துருவ் ஜுரலோட வேற லெவல் திட்டம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு தடவை வந்து அடிக்கும் போதும் ஓலி போப் வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி போய் தள்ளி போய் அடிச்சிட்டு இருந்தாரு. இதை வந்து பார்த்த உடனே முன்னாடியே ஓலி போப் வந்து kuldeep yadav கிட்ட வந்து வார்னிங் வந்து கொடுத்தாரு. இதோ பாருங்கப்பா, இவர் கிரீஸை விட்டு வெளியே போயிட்டே இருக்காரு, அதனால நீ அதுக்கு தகுந்தாப்புல பாலை போட்டா அப்படின்னா அழகா ஸ்டெம்பிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுக்கு தகுந்தாப்புல kuldeep yadav வந்து பாலை போட்டனால ரொம்ப சூப்பரா துருவ் ஜுரல் வந்து பாத்தீங்கன்னா ஓலி பாப்பா வந்து ஸ்டெம்பிட் முறையில அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஜாக் க்ரௌலி மட்டும்தான் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. மனுஷன் எழுபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருந்தாரு. இவரை வந்து தூக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்ப kuldeep yadav வந்து இவரை மட்டும் எதுக்கு மிச்சம் வச்சுக்கிட்டு இவரோட விக்கெட்டை நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் க்ரௌலியோட ஸ்டெம்பையும் பறக்க விட்டு அவரோட விக்கெட்டை எடுத்தாரு. அதுக்கப்புறம் ரூட்டும் பேஸ்டோவும் சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா இந்த பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ண விட்டா ரொம்ப கஷ்டமா போயிரும், அதனால அடுத்தடுத்த விக்கெட்டை எடுக்கணும்னு சொல்லிட்டு kuldeep yadav வந்து ரொம்ப அழகா பேஸ்டோ வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஜடேஜா வந்து பாத்துட்டே இருந்துட்டு என்னப்பா நீ மட்டும் தான் விக்கெட் எடுப்பியா, நானும் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவரும் வந்து ரூட்டை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பென் ஸ்டோக்ஸ் வந்தவொடனே எல்லாருக்கும் பக்கு பக்குன்னு இருந்துச்சுங்க. எப்பா இவருக்கான நின்னு செஞ்சுரி எல்லாம் அடிச்சு பட்டைய கிளப்பிடுவாரோ, இவரை வந்து தூக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது kuldeep yadav வந்து ரொம்ப அழகா பென் ஸ்டோக்ஸ் வந்து எல்பிடபிள்யூ முறையில வந்து அவுட் பண்ணி அவரோட அஞ்சாவது விக்கெட்டை எடுத்து மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணிட்டாரு. சோ அதுக்கப்புறம் வந்து ashwin நின்னு என்ன யோசிச்சுட்டு இருந்தாருன்னா, ஐயா இது என்னோட நூறாவது டெஸ்ட் மேட்சியா, நீங்க ஆளாளுக்கு மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்துட்டு இருந்தா நான் எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நின்னுட்டே இருந்தாரு. அப்பதான் அடுத்தடுத்து ashwin வந்து நீங்க உங்களோட பங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நீங்க யாருமே விக்கெட் எடுக்கக்கூடாது, எல்லா விக்கெட்டையும் நான் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு ஃபோக்ஸ் டாம் ஹாட்லின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த நாலு விக்கெட்டை எடுத்து இங்கிலாந்தை வந்து நம்ம இந்தியா இருநூத்தி பதினெட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. இங்கிலாந்தோட ஸ்கோரை பார்த்தோடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா நம்ம பவுலிங்ல மட்டும் அசத்தனா வந்து பத்தாது, பேட்டிங்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கே ஓரளவுக்கு ரன்னை வந்து குவிச்சிடணும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால்லாம் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. சரி அதே மாதிரி அடுத்து அதிரடியா விளையாட போறேன்னு சொல்லிட்டு போய் ஷோயப் பஷீரோட பால்ல வந்து ஸ்டெம்பிட் முறையில அவுட் ஆயிட்டாருங்க.
அதுக்கப்புறம் வந்து சுப்மன் கில்லும் ரோஹித் சர்மா வந்து விளையாண்டு ரோஹித் சர்மா ஒரு கட்டத்துல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. இன்னைக்கு நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து நூத்தி முப்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்திருக்கோங்க. ஒரே ஒரு விக்கெட் வந்து போயிருக்கு. இன்னைக்கு இந்த டெஸ்ட் மேட்சை வந்து இன்னும் நம்ம கண்ட்ரோல்ல எடுக்கணும் அப்படின்னா நம்ம எப்படியாவது வந்து நாளைக்கு ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து முன்னூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல எடுத்துடுங்க. அந்த மாதிரி முன்னூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல எடுத்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு வந்து கொண்டு வந்துடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.